அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, gaza இஸ்ரேல் அப்டேட்டுகளில் ஏராளமான செய்திகள் இருந்தாலும் ஒரு உருக்கமான செய்தியை, ஒரு வீர வரலாற்றை உலகிற்கு அறிவிக்கும் செய்தியை, palastine மக்கள் ஷஹாதத்தை, அந்த வீர மரணத்தை விரும்பி இறைவனுக்காக ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற உண்மையை உலகிற்கு அறிவிக்கும் ஒரு செய்தியை, அவர்கள் மரணத்தை கண்டு அஞ்சவில்லை, மரணத்திற்கு மரணத்தை இறைவனுடைய வழியிலே அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை கூறுகின்ற ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். ஆம், வெள்ளி கடந்த திங்கட்கிழமை மத்திய gaza வில் தியர் பலாஹ் பகுதிகளில் இந்த பாசிச இஸ்ரேல் அரசு மிகப்பெரிய ஒரு விமான தாக்குதலை அந்த பகுதியில் நடத்தியது. அந்த தாக்குதலின் போது அந்த பகுதியிலிருந்த பகுதியில் ஒரு குடும்பத்தினருடைய வீடு, கஷி கஷீஜி என்ற ஒரு குடும்பத்தினருடைய வீடு, அது தரைமட்டமாக்கப்பட்டது. தரைமட்டமாக்கப்பட்டதில் அந்த வீட்டில் இருந்த குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என்று பலர்கள் வீர மரணம் அடைந்திருந்தனர். அந்த தாக்குதலுக்கு பிறகு, விமான தாக்குதலுக்கு பிறகு அந்த இடத்தை சென்று பார்வையிட்ட அல் ஜசீராவினுடைய செய்தியாளர் அந்த இடத்தை கவ வீடியோ கவரேஜ் படம் பிடிக்கின்ற பொழுது அங்கு ஒரு பேப்பர் கிடக்கிறது. அந்த பேப்பரில் கீழே கையெழுத்தும் போடப்பட்டிருக்கிறது. அந்த பேப்பரை கையில் எடுத்து பார்க்குகின்ற பொழுது அதில் எழுதப்பட்டிருக்கின்ற வாசகங்கள், அதில் அந்த வா பேப்பரில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி நம்மை நடுங்க வைப்பதாக, அந்த மக்கள் மனம் விரும்பி இந்த ஷஹாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருந்தது. ஆம், அந்த பேப்பரில் வந்து ஒரு விஷயத்தை எழு எழுதி கீழே கையெழுத்தும் போடப்பட்டிருக்கிறது. அந்த எழுதியவருடைய பெயரு அபு ஹாதி என்பதாக கையெழுத்தும் போடப்பட்டிருக்கிறது. அதாவது மரண தருவாயில ஒருவன் த பல்வேறு தாக்குதலுக்குட்பட்டு மரணத்திற்கு மரணத்தை சந்திக்கக்கூடிய நிலைமையில பல்வேறு வசியத்துகளை, பல்வேறு பிள்ளைகளுக்காக வேண்டி, குடும்பத்துக்காக வேண்டி, சொத்து சொத்து பத்துகள் பற்றி இப்படியெல்லாம் வசியத்து செய்வதை, மரண சாசனம், மரண வாக்குமூலங்கள் சொல்லுவதை, எழுதுவதை எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த சகோதரர், இந்த அபுஹாதி என்ற சகோதரர் எழுதிய அந்த மரண வாக்குமூலத்தில் என்ன இருந்ததுனாக்கா, மையஸ் குனுல்லர்ல, இந்த பூமியில குடியிருந்து ஃபலை ஷஹாதா, இந்த வீர மரணம் என்னும் பாக்கியத்தை யார் பெறவில்லையோ அவர் ஃபகது ஹசிர, அவர் நஷ்டமடைந்து விட்டார். அப்ப அவருக்கு அந்த இஸ்ரேலுடைய தாக்குதல்னால வீர மரணம் அடைகிறாரு, ஷஹீதாகிறாரு. ஆனால் அந்த ஷஹீதாகக்கூடியது எனக்கு கிடைத்த பாக்கியம், இது மிகப்பெரிய ஒரு அருள்.
மிகப்பெரிய பாக்கியம். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்கள் நஷ்டவாளிகள் என்று சொல்கிறார் என்றால், அப்ப அந்த கடைசி தருணத்திலும் கூட அவருடைய அந்த அந்த உலகத்தை உலகை விட்டு அந்த பிரியக்கூடிய அந்த இறுதி நொடிகளிலும் கூட அந்த ஷஹாதத்தினுடைய முக்கியத்துவத்தை உலகிற்கு விளக்குவதில் தொடர்ந்து போராடுங்கள், வெற்றி பெறுங்கள் அல்லது வீரமரணம் அடையுங்கள் என்ற விஷயத்தை சொல்லக்கூடிய விதத்தில் அவருடைய கடிதம் இருக்கிறது. இப்போ அந்த பலஸ்தீன போராளி அமைப்புகளுடைய முக்கிய கோஷமாகவே என்ன இருக்கும்னாக்கா நசுருன் அவ் இஸ்திஷ்ஹாத். அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, ஒன்று வெற்றி பெறணும் அல்லது வீர மரணம் அடையணும், ரெண்டுமே நன்மையை தரக்கூடிய செயலாக இருக்கிறது. வெற்றியும் நமக்கு ஏராளமான நன்மைகளை துனியாவிலேயும் ஆகிரத்திலேயும் பெற்றுத்தரும். அது மாதிரி வெற்றிக்காக வேண்டி போராடி வீர மரணம் அடைகிறோமா இல்லையா, இதுவும் அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றுத்தரும் என்று என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாகவும் இருக்கிறது. அந்த விஷயத்தை தான் அவர் என்ன செய்யறாருனாக்கா, அந்த ஷஹாதத் அந்த கடைசி நேரத்தை வந்து நீங்க யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இது கற்பனைக்கு சில விஷயங்களை வந்து அதாவது அந்த ஒரு இக்கட்டான நேரம் அப்படித்தானே, உயிர் பிரியக்கூடிய நேரம், அந்த விமான தாக்குதல்களால் இது வந்து அந்த அந்த தாக்குதலுடைய பாதிப்புகள் அவரின் மீது விழுந்து அவர் அந்த உலகத்தை விட்டு பிரிகிற சமயத்திலையும் அந்த ஷஹாதத்துடைய இன்பமான ஒரு நிலையை சொல்லாருனாக்கா, ஷஹாதத்து ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்று சொல்லாருனாக்கா, அப்போ அந்த ஷஹாதத்துடைய பாக்கியத்தை அவர் உணர்ந்து உணர் அந்த நேரத்திலையும் உணர்ந்ததுனால அது அதனுடைய முக்கியத்துவம் அந்த நேரத்திலையும் அவருக்கு அவருடைய மனசுல வந்ததுனால அந்த செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஏராளமான பலஸ்தீனர்கள் இப்போ சொல்ல முடிய கிட்டத்தட்ட இப்போ தற்போது நடைபெற்று வரக்கூடிய போரில் இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு பேருக்கு இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு பேருக்கும் அதிகமானோர் இறந்திருக்கிறார்கள். இவர்கள் அநேகம் பேர் இந்த குழந்தைகளுக்கு விவரம் தெரியாத குழந்தைகள், அவர்கள் ஷஹீதுகள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அது மாதிரி பெண்கள், அது மாதிரி இது முதியோர்கள், இப்படி இவர்களில் பல பேர் இந்த ஷஹாதத்தை என்ன செய்கிறாங்கன்னாக்கா, அதாவது போராட்டத்தினுடைய ஒரு கட்டமாக அதை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற ஒரு செய்தியைத்தான், மரணத்துக்கு அஞ்சி அவங்க ஓடவில்லை என்ற ஒரு செய்தியைத்தான் இந்த அபுஹாதியுடைய செய்தி நமக்கு சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்று காசாவுடைய வரலாற்றில் ஏராளமான வரலாறுகள், பல்லாயிரக்கணக்கான வரலாறுகள் இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டினுடைய இடிபாடுகளுக்குள்ளேயும் பல வரலாறுகள் இருக்கிறது. ஒவ்வொரு மருத்துவமனையினுடைய இடிபாடுகளுக்குள்ளேயும் பல வரலாறுகள் இருக்கிறது. இப்படி இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இந்த வரலாற்று செய்திகளை, இந்த வரலாற்று குறிப்புகளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவோம். இவைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்கள் வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.